ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. இன்றைக்கி நான் இட்லிக்கு உருளைக்கிழங்கு குருமா வைக்கிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணியாச்சு. இது பாருங்க, ஸ்கின் சூப்பராக ரிமூவ் ஆயிடுச்சு. நான் தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது மேஷ் பண்ணிப்போம். ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிக்கின்னு
சூப்பர். இதுவும் சூப்பர். இதுவும் சூப்பர். எல்லாம் நல்லா தான் இருக்கு. காட்டன் எடுத்தாதான் நல்லாவே இருக்கு. காட்டன் எடுத்தா உன் வயசுக்கு போறதுக்கு நல்லா இருக்கும். எனக்கு அந்த டாக்டரோலாம் போறத வந்து எனக்கு ஆசையாக இருக்காம இருக்கு. எல்லாம் காட்டன் தான் போட்டு போறது. இதெல்லாம் எவ்வளோ அழகா கௌரவமா இருக்கு.
நைட்டு எல்லாம் என்ன டின்னர் உங்களுக்கு? இன்றைக்கி நம்ம வீட்டில் இட்லி தான் செய்ய போகிறேன். இட்லிக்கு உருளைக்கிழங்கு குருமா கேட்டிருக்காங்க. சரி, ரெடி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஆமாம்,
சூப்பரா இருக்கு இதெல்லாம்.
எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கோங்க.
நல்லா இருக்கு இதெல்லாம்.
கடுகு நல்லா படப்படம் ஆகட்டும்.
அதுதான் நல்லா தான் இருக்காங்க. இதெல்லாம் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா படப்படன்னு வெடிக்கட்டும்.
எனக்கு குளிர் வசதியா இருக்கும். நல்லா இருக்கு ட்ரெஸ்.
கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு, பூண்டு இதே மாதிரி நசுக்கி வச்சுக்கோங்க. பூண்டை இடிச்சிட்டு கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கு. 2 வெங்காயம், சின்ன 2 தக்காளி, ஒரே ஒரு கிரீன் சில்லி தான் நான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வேண்டாம், நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா இதானோன்னு ஆனியன் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அது நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக அந்த குருமாக்கு தேவையான உப்பு நான் இதுலேயே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அது நல்லா வதங்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கணும். உருளைக்கிழங்கு ரொம்ப மேட்ச் பண்ண வேணாம், சும்மா ஒன்று ரெண்டமாக இப்படி உடச்சி விடுங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கும்போது அந்த உருளைக்கிழங்கு நம்ம கொடுக்கலாம். இட்லிக்கு என்ன சட்னி செய்கிறதுன்ட்டு அதே ஒரே இதாக இருக்கும். தேங்காய் சட்னி செய்யலாமா, தக்காளி சட்னி செய்யலாமான்ட்டு. சரி, இன்னைக்கு வீட்டில் எல்லாரும் ஒரு இதாக முடிவு பண்ணி சரி உருளைக்கிழங்கு குருமாவே போட்டுரு அப்படின்ட்டு. அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு வதக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆசை. நல்லா வதக்கி விடுங்க, அப்போதான் நல்லா இருக்கும்.
நல்லா ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒன்று பண்ணியிருக்கேன், ரொம்ப வந்து மேஷ் பண்ணல. இன்னைக்கு இட்லி தான் டிஃபன் டின்னர். ஆமாம், இந்த குளிர்னால கொஞ்சம் லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டால் நல்லது. ஏன்னா டைஜஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இடியாப்பம், இட்லி இது மாதிரி ஸ்டீம் பண்ணுற ஃபுட்டு எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லது. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு போட்டாச்சு. உங்களில் யார் இது மாதிரி குருமா செய்வீங்க? Thanks for வாட்சிங். லைனில் வந்திருக்கீங்க, ரொம்ப thanks. நான் லைவ் போடுறதை இன்ஃபார்ம் பண்ணல நான், அதனால தான் நிறைய பேருக்கு தெரியல. சடன்லி முடிவு எடுத்தது தான். சரி, வீடியோ கிளிப் பண்ணுறதுக்கு லைவ் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி லைவ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கி விடுங்க. இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னா உருளைக்கிழங்கு இதுதான், உருளைக்கிழங்கு குருமா, இட்லி. இன்னைக்கு நம்ம வீட்டில் டின்னர் வந்து உருளைக்கிழங்கு குருமா. நீங்களாம் என்ன செய்யறீங்க? நல்லா வதங்கிடுச்சு. சும்மா கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. யார் லைன்ல இருக்கீங்க? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னோட சேனல் பிடிச்சிருந்தா. இது நம்ம உருளைக்கிழங்குங்கிறதுனால சும்மா கொஞ்சமாக பெருங்காய, ஏன்னா நமக்கு வாயு பிடிக்காது பெரியவங்களாம் சாப்பிடும்போது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு.
காரப்பொடி நான் கொஞ்சமாக தான் போடுறேன். மிளகாய் பொடி ஹாஃப் டீஸ்பூன் தான் போடுறேன். இங்கே பசங்க எல்லாம் பெரியவங்களாம் சாப்பிட்றதுனால காரம் வேணான்னு சொல்லுவாங்க. நீங்கள் காரம் வேண்டாம், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராகிடுச்சு. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. அதோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும். Thanks, like பண்ணதுக்கு ரொம்ப thanks. Oh, thanks for வாட்சிங், thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன டின்னர் இன்னைக்கு? இப்போ நம்ம உருளைக்கிழங்க தோல் எடுத்துட்டு மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு இதை நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. ஏன்னா அதில் மசாலா நல்லா அப்சர்வ் ஆகட்டும். இது அப்படியே நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பூரி மசாலா தான், அவ்வளோதான். இது வந்து நம்ம இட்லிக்குங்கிறதுனால கொஞ்சம் நம்ம தண்ணியாக எடுத்துக்குவோம்.
இங்க வர மாட்டாங்க. ஒவ்வொரு காசு வேணும்னா 10 ரூபாய் கொடுப்பாங்க.
Thank you very much. லைவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Watch பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட்ல வரல யாரும். இப்போ நான் என்னென்னா ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை வந்து கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். கரைச்சிட்டு இதில் ஊற்றிடுவோம்.
நான் வாங்கி தரேன்.
கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சி இதில் தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான்.
சுடிதார் இருக்கு,
ஊற்றிட்டு இது நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக வைக்கல, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இது நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு குருமா. இட்லிக்கு என்ன செய்யறதுன்னு இதே ஒரு டிஸ்கஷன், என்ன சட்னி செய்யலாம், தேங்காய் சட்னி செய்யலாமா, கார சட்னி செய்யலாமா அப்படின்னு சொல்லி. சரி, எல்லாம் ஒரு ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்தாங்க, உருளைக்கிழங்கு இது பண்ணிடலாம், குருமா பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
Thank you. பொறுமையாக வெயிட் பண்ணுறீங்க, பார்த்துட்டு லைவை வாட்ச் பண்ணுறீங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா,
ஆல்டர் பண்ணா கூட்டம் வருதுன்றாங்க.
ரொம்ப thank you very much. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம்.
போட்டு காமிக்கணும். சும்மா கொஞ்சோண்டு
இப்போ நம்ம கார்னிஷ்க்கு மல்லித்தழை யூஸ் பண்ணிக்குவோம்.
உடம்பு பிடிக்கணும் தானே?
அவங்களுக்கு ஆள் ஓகேவா தான் தெரியுது. அப்படி இருந்தா ஒட்டிட்டு போட்டா நமக்கு டிக்கிலாம் பெருசா இருக்க ஒரு மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்கேன். அந்த ஒயிட் ட்ரெஸ் நல்லா இருக்கு.
லைவ் முடிஞ்சுதா?
கொஞ்சம் வேணா புடிச்சுக்கலாம் உடம்பு. சொல்றதுக்கு தான், நாளைக்கு சொல்லி கொடுத்துட்டு வரதுக்கு தான்.
புர்கா அப்படின்றதா ரொம்ப உடம்பு ஒட்டி இருந்தா நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
இது நீ ஹைட் இது பண்ணிட்டாலே உனக்கு கரெக்டா இருக்கும்.
அக்கா, புர்கா நல்லா இருக்கா? இன்னும் வேறெல்லாம் போய் சாலை நல்லா பெருசா கொடுத்துருக்காரு.
கொதிக்க ஸ்டார்ட் ஆகல, பொறுமையாக கொதிக்கிட்டோம்.
ஒரு
சும்மா இது ஒரு இன்ச்சு
கொதிக்கிட்டோம். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் என்ன டின்னர் இன்னைக்கு?
புர்கா அப்படியே போடுவாங்க, டைட்டா போடுறது.
இப்போ நைட்டு எல்லாருமே டின்னர் டிஃபன் தாங்க. முதல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்க, இப்போ சாப்பாடு தான். இப்போ யாருமே சாப்பிட்றது கிடையாது. ரைஸ் மீந்துட்டா கூட யாருமே ஒருத்தவங்க கூட இப்போ சாப்பிட்றது கிடையாது. எல்லாமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டிஃபன் தான். இன்னைக்கு ரெடிமேட் மிக்ஸ் மாவு தாங்க எடுக்கிறேன் நான். ஹாரம் இன்ஸ்டன்ட் இட்லி தோசை பேட்ரு. ஆமாங்க, இன்னைக்கு வீட்டில் அரைக்கல இன்னைக்கு மாவு, அதனால சரி இன்னைக்கு ரெடிமேடாக வாங்கியாச்சு. நாங்கள் எப்போதும் ரெடிமேடாக யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டில் அரைச்சி தான் செய்கிறது. சரி சடன்லி இன்னைக்கு மாவு இல்லை. நல்லா தாங்க இருக்குது இட்லி பேட்டரி, நல்லா தான் இருக்குது. சரி சம்டைம் எப்பயாவது அர்ஜென்ட்டாக நம்ம வாங்கணுன்னா என்ன செய்கிறது? இப்போ இது புதுசாக இருக்குது, மல்லிகைன்னு ஒன்று இருக்குது. இப்போ இது வந்து ஹரம் இன்ஸ்டன்ட் இட்லி பேட்டர்.
இந்த அளவுக்கு மடிச்சு
மடிச்சா அது நல்லா இருக்கும்.
மாவில் உப்பு இல்லை, நம்ம உப்பு போட்டு கலக்கிக்கணும். Thanks for வாட்சிங். வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரும் கமெண்ட் செக்ஷனுக்கு வரல. லைக் பண்ணுங்க. சேனல் பார்த்துட்டு லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. உப்பு கொஞ்சம். நான் பேக்கிங் சோடாலாம் நான் போட மாட்டேன். நான் இதுக்கே இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் அர்ஜென்ட்டாக வாங்கினேன்னா மல்லிகை மாவு வாங்குவேன் நான். இது வந்து ஹரம்ட்டு இப்போ புதுசாக போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. சூப்பர் மார்க்கெட்டில் தான் இப்போ போய் வாங்கிட்டு வந்துச்சு. சும்மா அர்ஜென்ட்டுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இட்லி பேட்டர் வாங்கியாச்சு. நல்லா இருக்கு, மாவு நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. இன்னும் ஒரு 2 ஈடு இட்லி ஊற்றலாம். இது போதுங்க எங்களுக்கு. சின்ன ஃபேமிலி தான், நாங்கள் 4 மெம்பர்ஸ் தான், போதும். இட்லி ஊற்றுறது ஈஸிங்க. ஆனால் வந்து இந்த குண்டான்லாம் கழுவுறது தான் ரொம்ப கஷ்டம். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் எல்லாருக்கும் தோசை தான் பிடிக்கும். தோசை ஊற்றிடலாம், வேணாங்க எனக்கு ஆயில் ஃபுட்டு வேணாம். ஆயில் இது எப்படியா இருந்தாலும் தோசை போட்டால் ஆயில் போடணும். ஆயில் ஃபுட்டு இது நல்லது. Thanks, watch பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப thanks. Comment செக்ஷனுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். யார் வந்திருக்கீங்கன்னு நான் பார்க்கலாம். நான் எனக்கு குக்கர் இட்லி பிடிக்கும். இது மாதிரி துணி வச்சு இது பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கும். இது துணி வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணுறது நல்லாவும் இருக்கும். இப்போ நிறைய பேர் அவசரத்துக்கு குக்கர் இட்லி தான் யூஸ் பண்ணுறாங்க. குக்கர் இதில் வச்சு ஆயில் தடவி தான் மேக் பண்ணுறாங்க. அது என்னமோ நமக்கு அந்த காலத்துலேருந்து நமக்கு இந்த துணி செய்கிறது நமக்கு ரொம்ப குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க.
இது மல்லித்தழை. ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு மல்லி புதினா மல்லி தூவி விட்டாச்சு. ஓகே, டன். சூப்பராக ஆயிடுச்சு குருமா. பாருங்க குருமா எப்படி இருக்கு பாருங்க. Thanks for வாட்சிங். இவ்வளோ பொறுமையாக என் சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் இப்போ புதுசாக தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் பேசுகிறதுல ஏதாவது நான் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சாரிங்க, thanks. ஆரம்பத்துலேருந்து ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இட்லி ஊற்றிடலாமா?
சைடப்பட புடிச்சு சம்சாரம் இருந்தால நீ நைட்டி கழட்டுண்டா, நீ இன்னொரு போட நல்லாவே இல்லை.
பார்த்தது சைடாபாத் மாமி தான். இப்பெல்லாம் நைட்டி இருக்கான்னு அப்பதான் தெரிஞ்சுது.
பேட்டர் நல்லா இருக்குங்க. என்ன இருந்தாலும் வீட்டில் செய்கிறது அது ஹைஜீனிக்கு. என்ன செய்கிறது, சம்டைம் திடீர்னு நமக்கு மாவு இல்லையா, இப்போ இந்த பேட்டர் கிடைக்கிறது வசதியாக இருக்குது. ஒர்க்குக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து ஒர்க் போயிட்டு அவங்களால வீட்டில் வந்து மாவாட்ட முடியாது. அவங்க நைட்டு டின்னருக்கு என்ன செய்வாங்க, அர்ஜென்ட்டுக்கு இதே மாதிரி பேட்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க.
இல்ல, நான் என்ன டேலண்ட் தான் மெஹந்தி கலருக்கு விளையாடுவாங்க.
நல்லது தான்.
எனக்கு இதுதான் நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்குது. இட்லி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்க, பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஃபயர் வச்சாச்சு, மாவு மூடி வச்சுருவோம்.
டிவியில என்ன இருக்குன்னு இவனுங்க இவ்வளோ இது பண்றாங்க. அன்னைக்கு சிரிப்பு இது ஓடுச்சுல, சூப்பர் சிங்கர்,
இது நைட்டே நல்லா தான் இருக்கு.
சூப்பர் சிங்கர் ஓடுச்சுல, அது அப்படி வர்ணிச்சு பேசுவான் அவளை.
அவ செத்த பிறகு அவளை
கமெண்ட் செக்ஷனுக்கு வரமாட்டீங்களே,
கூட பாருங்க அவளை.
சில்கா அப்படி வர்ணிச்சு.
Thanks.
கவர்ச்சி நடிகை, கவர்ச்சி நடிகைன்னு அவளை
வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நாளைக்கு சண்டே மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன். நான் நாளைக்கு ஒரு 11:30 கிட்ட லைவ் போடலான்னு இருக்கேன். பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு. எல்லார் வீட்லேயும் சண்டேனாவே கொஞ்சம் ஸ்பெஷல் ஃபுட்டாக இருக்கும். நானும் என்ன நாளைக்கு வாங்குறதுன்னு தெரியல, இன்னும் ஒரு ஐடியா இல்லை. ஃபேமிலியில் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நாளைக்கு என்ன வாங்கலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் என்னென்ன டிஷ் செய்யணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். நீங்கள் நான் ட்ரை பண்ணுறேன். வாட்ச் பண்ணுறீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப thanks. Idli steam ஆகிட்டுருக்கு. உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப பொறுமையாக வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் இப்போ சடனாக தான் நான் முடிவு பண்ணேன், சரி லைவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. நான் பேசுறது உங்களுக்கு கிளியராக இருக்கா? இங்கே வேற ஏதோ சத்தம் வருது, பேசுகிற சத்தம் வருது, நாய்ஸாக இருக்கா? டிஸ்டர்பாக இருக்கா? எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எப்படி லைவ் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி நம்ம பேசிக்கிட்டே நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு எப்படி எனக்கு அது ஒரு யோசனையாகவே இருந்துச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோட சிஸ்டர் தான் ரொம்ப என்னை மோல்டு பண்ணுது. இல்லைக்கா நீங்கள் பேசிகிட்டே செய்யுங்க, நீங்கள் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி ரொம்ப அது வேலை கொடுக்கும்க்கா, நீங்கள் லைவுக்கு வாங்க, நீங்கள் லைவுக்கு வாங்க, உங்களுக்கு பேச பேச ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், நீங்கள் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும், என்ன ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் அப்படியே ஒன்னைக்கு ஒன்று ஷேர் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் சிஸ்டர் தான் என்னை மோல்ட் பண்ணுது. நான் இப்போ ஒரு 2-3 லைவ் தான் போயிருக்கேன். நான் என்னை என்கரேஜ் பண்ணுங்க. எனக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே செய்கிறது எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வேலை செய்கிறதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கா மாதிரி இருக்குது. நம்ம ஹோம் மேக்கருங்கிறது ரொம்ப பெருமையான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம செய்யணும். 1 மினிட்.
பசிக்குது மேடம்.
இட்லி வேவுதுல்ல. எல்லாருக்கும் பசி வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. ஓ, ஆகல, அது பாயில் ஆகிட்டு இருக்கு.
அது அம்மாலாம் டேப்லெட் எடுக்கிறதுனால கொஞ்சம் பிஃபோராகவே அம்மா சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டுட்டு டேப்லெட் எடுத்துட்டு அது கொஞ்சம் டைஜஷன் ஆகணும் அவங்க படுக்கிறதுக்குள்ள. அதனால தான் நான் கொஞ்சம் மோஸ்ட்லி நான் சீக்கிரமே நான் செஞ்சிடுறது டிஃபன், டின்னர். ஏன்னா வந்து இந்த குளிர் நாளில் நமக்கு டைஜஷன் ஆகுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது ஏன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நடமாட்டம் கம்மி அப்படிங்கும் போது வந்து அவங்களுக்கு டைஜஷன் ஆகுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காக தான் நம்ம பிஃபோராகவே நம்ம செஞ்சு கொடுத்துட்றது. நான் 8, 8:30க்குள்ளே அவங்களுக்கு டிஃபன் வேலையை நான் முடிச்சிடுறது, நான் டின்னர் வேலையை முடிச்சிடுறது. நம்ம ஹோம் மேக்கருங்கிறத நம்ம பெருமையாக சொல்லிக்கணுங்க. எல்லாருக்குமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யணும். அது நம்ம வந்து அந்த வந்து ஒரு என்ஜாய் பண்ணி செஞ்சால் தான் அந்த குக்கிங்கும் நல்லாயிருக்கும் நமக்கு. நம்ம சந்தோஷமாக செய்யும் போது அந்த சாப்பாடு நமக்கு இன்னும் டேஸ்ட்டு அது நல்லாயிருக்கும். அதேமாதிரி சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கு, உன்னுடைய சமையல் இன்னைக்கு நல்லாயிருக்கு, உன்னுடைய சாப்பாடு இன்னைக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுதாங்க நம்ம வாங்குற ஃபஸ்ட் அவார்டாக இருக்கும், பெஸ்ட் அவார்டாக இருக்கும். ஆமாங்க. எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே எனக்கு சமைக்கிறது. ஸ்டீம் ஆகிட்டுருக்கு. சரிங்க, ஓகே பாய். நாங்கள் எல்லாம் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்களும் எல்லாம் சாப்பிடுங்க. ஓகே பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு இன்ஷால்லா நாங்களாம் நாளைக்கு மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.